உன்னத தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இயேசு கிறிஸ்துவின் பன்னிரண்டு சீஷர்களை குறித்து நாம் காணலாம். இயேசுவின் சீஷர்கள் பட்டியலில் பேதுருவின் பெயர் எப்போதும் முதலில் குறிப்பிடப்பட்டிருப்பதை நீங்கள் கவனித்தீர்களா? உயிர்த்தெழுதலுக்கு பிறகு பேதுரு அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் பதினோரு பேருடன் நிற்பதை குறிப்பிடுகிறது. சீமோன் என்ற பெயர் சிமியோன் என்கிற எபிரேய பெயரிலிருந்து வந்ததாகும். பேதுரு என்கிற கிரேக்க பெயருக்கு கல் என்று பொருள். பேதுருவின் சகோதரரான அந்திரேயாவும் பிலிப்பும் மட்டுமே கிரேக்க பெயர்களை கொண்ட சீஷர்கள். மற்ற நான்கு சீஷர்களின் பெயர்கள், அதாவது பர்த்தலோமேயு, மத்தேயு, தோமா மற்றும் ததேயு ஆகியவை கிரேக்க வடிவத்தில் உள்ளன. ஆனால் யூத வம்சாவளியை சேர்ந்தவை. ததேயுவுக்கு பதிலாக யாக்கோபின் குமாரனாகிய யூதா என்ற பெயரை லூக்கா பயன்படுத்துகிறார். லூக்கா ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அப்போஸ்தலனாகிய யோவான் யூதாஸ் இஸ்காரியோத்து அல்லாத ஒரு யூதாவை குறிப்பிடுகிறார். யோவான் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். இடி முழக்கத்தை போன்ற மனநிலையுள்ளவர்களாகிய செபதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் பேதுருவுடன் சேர்ந்து இந்த மூவரும் இயேசு கிறிஸ்துவோடு ஒரு நெருங்கிய வட்டத்தை உருவாக்கினர் என்ற உண்மையிலிருந்து அவர்களின் முக்கியத்துவம் காட்டப்படுகிறது. அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபு என்கிற சீஷனிலிருந்து இந்த யாக்கோபு வேறுபடுத்தி காட்ட வேண்டும். சில நேரங்களில் சின்ன யாக்கோபு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மாக்கு பதினைந்தாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம். இந்த சீஷனை பற்றி அதிகம் எழுதப்படவில்லை. யோவானின் சகோதரனாகிய யாக்கோபு ஏரோது அக்ரிப்பாவின் கையில் ஒரு இரத்த சாட்சியின் மரணத்தை அனுபவித்தார். ஆனால் யோவான் வயது முதிர்ந்த இயற்கையான மரணம் அடையும் வரை எபேசுவில் வாழ்ந்ததாக கருதப்படுகிறது. சீமோன் பேதுருவை தவிர மற்றொரு சீமோனும் பன்னிரண்டு பேரில் சேர்க்கப்படுகிறார். லூக்கா அவரை செலோத்தே எனப்பட்ட சீமோன் என்று அழைக்கிறார். மத்தேயுவும் மார்க்கும் அவரை கனேனியனாகிய சீமோன் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த வார்த்தை கானான் அல்லது கானா என்ற ஒரு இடத்தை குறிக்கும் வகையில் புவியியல் வார்த்தையிலிருந்து வந்ததல்ல. வைராக்கியமுள்ள மனிதன் என்று பொருள்படும் எபிரேய வார்த்தையான கானா என்பதிலிருந்து வந்தது.
இயேசுவின் சீஷர்களின் பட்டியலில் யூதாஸ் பொதுவாக கடைசியாக குறிப்பிடப்படுகிறான். ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை அவன் காட்டிக் கொடுத்ததன் காரணமாக இருக்கலாம். ஆனால் அவன் பன்னிருவரின் பொருளாளராக ஒரு மதிப்புமிக்க பதவியை வகித்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். யோவான் பன்னிரண்டாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். பன்னிரண்டு சாதாரண மனிதர்களின் குழுவுடன் இயேசு கிறிஸ்து உலகத்தை தலைகீழாக மாற்றினார். அதாவது சரியான பக்கத்துக்கு உலகத்தை திருப்பினார். ஒரு கேள்வி கேட்டு நான் முடிக்கிறேன். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் என்று மத்தேயு இருபத்தெட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் கிறிஸ்துவின் பிரதான கட்டளையை சொல்லுகிறது போல, நீங்கள் கிறிஸ்துவின் சீஷனை போல் வாழ்கிறீர்களா? நாளை தேவ சித்தமானால் சந்திக்கலாம். தேவன் உங்களை நடத்துவாராக. ஆமேன்.